kovai மாநகராட்சி 5ஆம் வார்டுக்குட்பட்ட பகுதிகளில் சிறப்பு வார்டு கூட்டம் மாமன்ற உறுப்பினர்கள் ஜி.வி. நவீன்குமார் தலைமையில் அக்டோபர் 28 நடைபெற்றது. இக்கூட்டத்தில் உதவி பொறியாளர் கணேசன், வரி வசூலர் மகாதேவன், சுகாதார மேற்பார்வையாளர் அன்சார், குடிநீர் ஆய்வாளர் கோபால், வட்ட செயலாளர் கண்ணன் உள்ளிட்ட மாநகராட்சி அலுவலர்கள் கலந்து கொண்டனர். மேலும் மூத்த தலைவர்கள் கோபால், கந்தசாமி, வேலுச்சாமி, ரங்கசாமி, சின்னசாமி, சுந்தர், ரமேஷ், ரவிக்குமார், ரூபி, சுரேஷ், முரளிகிருஷ்ணன், அங்கமணி, விஜயன், சாமுவேல் தாஸ், முருகானந்தம், LIC Sundaram, Amitharaj, Vivekanandan, Balu ஆகியோரும் கலந்து கொண்டனர். Visuvasapuram, Krishna garden, Subakrishna Nagar, Lakshmi Nagar, Sri Murugan Nagar, Ratnagiri Nagar, Senthil Nagar, Senthur Midas garden, Chintamani Nagar, Balaji Nagar, SS garden உள்ளிட்ட பல நகர் நல சங்க நிர்வாகிகள் மற்றும் 150க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் வார்டு வளர்ச்சி குறித்து பல்வேறு ஆலோசனைகள் நடைபெற்றன. பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்கள் பெறப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் செந்தில் நகர் நல சங்க தலைவர் ஐயாவு மற்றும் நிர்வாகிகள் அவர்களது பூங்காவில் ரூபாய் 3 லட்சம் மதிப்பீட்டில் குழந்தைகள் விளையாட்டு உபகரணங்கள் அமைப்பதற்காக நமக்கு நாமே திட்டம் மூலமாக ரூபாய் 1 லட்சம் மதிப்பிலான காசோலையை வழங்கினர். மாமன்ற உறுப்பினர் ஜி.வி. நவீன்குமார் நகர் நல சங்கத்தின் பங்களிப்பை பாராட்டி மற்ற பகுதிகளும் இதுபோன்ற சமூக பங்களிப்பில் இணைவது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார்.